எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்கள் கர்ப்பம் தரிக்க சரியான வயது என்ன, ச பெண்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு சரியான ஏற்ற வயது என்ன, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கர்ப்பம் தரிக்க மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஆண் அது பெண் மற்றும் ஆணின் வயது தான். உங்களின் வயது தான் பிள்ளை பெறும் வாய்ப்புகளை தீர்மானிக்குது. கர்ப்பம் தரிக்க சரியான வயது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, பெண்களுக்கு உடல் ரீதியாக ஏற்ற வயது என்னன்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஆறு. இதுக்கு விதிவிலக்குகளும் உண்டு என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தாறு வயதுகள்ல இல்லைன்னாக்கா எனக்கு குழந்தை பிறக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. இந்த வயதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வயது அதிகரிக்க அதிகரிக்க நீங்க கர்ப்பமாகும் வாய்ப்பு குறைஞ்சு கொண்டே போகும். அப்படி சில புள்ளி விவரங்களை நான் சொல்றேன். முப்பது வயதுல வந்து எழுபத்தைந்து சதவீத பெண்கள் ஒரு வருடத்துல கர்ப்பம் அடைவாங்க. தொண்ணூத்தி ஒரு சதவீதம் பெண்கள் வந்து ஆஹ் தொண்ணூத்தி ஒரு சதவீதம் நான்கு ஆண்டுகள்ல கர்ப்பம் அடைவாங்க. முப்பத்தைந்து வய முப்பத்தைந்து வயதுல அறுபத்தி ஆறு சதவீதம் பெண்கள் ஒரு வருடத்துல கர்ப்பமாவாங்க. எண்பத்தி நான்கு சதவிகிதம் நான்கு ஆண்டுகள்ல கர்ப்பம் அடைஞ்சிருவாங்க. அடுத்ததா நாற்பது வயதுல நாற்பத்தி நான்கு சதவீதம் பெண்கள் ஒரு வருடத்துல கர்ப்பமாவாங்க. அறுபத்தி நான்கு சதவீதம் நான்கு ஆண்டுகள்ல கர்ப்பம் அடைஞ்சிருவாங்க. இப்ப சொன்னது எல்லாமே பெண்கள் கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்பு பற்றி தானே தவிர குழந்தைகள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா பிறப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாதாமா. அடுத்ததா ஆண்களின் வயது கர்ப்பத்துக்கு முக்கியமா இல்லையான்னு பார்த்தோம்னாக்கா ஆஹ் முக்கியம்தான். ஆனா இது ஓரளவுக்கு முக்கியம்தான், பெண்ணின் வயது அளவுக்கு முக்கியம் இல்லை. சரிங்களா? இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்கள் பிறக்கும் போதே அவங்களுக்கு கருமுட்டையின் எண்ணிக்கையும் ஆரோக்கியமும் நிர்ணயிக்கப்பட்டுருமாமா. இந்த கருமுட்டைகள் வயதாக வயதாக எண்ணிக்கையிலும் ஆரோக்கியத்திலும் தரம் குறைந்து போயிடுமா. ஆனா ஆண்களை பொறுத்தவரை அவங்களுக்கு விந்தணுக்கள் தினம் தினம் உருவாகுமா. ஆண்களுக்கு விந்து உற்பத்தி மற்றும் ஆரோக்கியம் வயதாக ஆக குறையும். ஆண்கள் பற்றிய ஒரு சர்வே புள்ளி பற்றியும் நான் சொல்றேன். இருபதுல இருந்து முப்பத்தொன்பது வயதுல தொண்ணூறு சதவீத ஆண்களுக்கு ஆரோக்கியமான விந்து உற்பத்தி ஆகுமா. நாற்பதுல இருந்து அறுபத்தி ஒன்பது வயதுல ஐம்பது சதவீத ஆண்களுக்கு ஆரோக்கியமான விந்து உற்பத்தி ஆகும். எண்பது சதவீதத்திற்கு மேல் பத்து சதவீத ஆண்களுக்கு தான் ஆரோக்கியமான விந்து உற்பத்தி ஆகும். சரிங்களா? இப்ப சொன்ன மெசேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அதாவது பெண்க்கு பெண்ணுக்கு வந்து கர்ப்பம் தரிக்க ஏற்ற வயது எதுன்னு. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.